இங்கே வந்திருக்க விவசாயிகள் எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் கெமிக்கல் பண்ணுறீங்களோ இயற்கையில் பண்ணுறீங்களோ, என்னுடைய ஒரே ஒரு விண்ணப்பம் என்ன அப்படின்னா, செய்யக்கூடிய விவசாயத்தை தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க. என்கிட்ட நான் விவசாயம் இயற்கை விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கெமிக்கல் போடுறவங்களையும் பார்க்குறேன், கெமிக்கல் போட்டுக்கிட்டு நான் இயற்கை விவசாயம் தாங்க செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எதுவாக இருந்தாலும் என்னுடைய ஒரே ஒரு ஆசை என்ன அப்படின்னு சொன்னால், விவசாயி ஜெயிக்கணும், விவசாயம் செய்யல, விவசாயத்திலிருந்து உங்களுக்கு லாபம் வரணும், ஒவ்வொரு விளைச்சலையும் லாபம் வரணும். இனிமேலாவது விவசாயத்தை நம்ம கற்றுக்குவோம். எந்த மன இறுக்கத்தை விவசாயிகள் கைவிடணும், எந்தெந்த காரியத்தெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு தான் நான் இன்னைக்கு வந்தேன் முக்கியமாக. ஏன்னா ஆடி பிறந்த இந்த நேரத்தில் இந்தந்த காரியத்தெல்லாம் விவசாயிகள் தயவு செய்து செஞ்சிடாதீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கறதுக்காக வந்தேங்க. இனிமேலாவது விவசாயத்தை நம்ம கற்றுக்குவோம். எந்த மன இறுக்கத்தை விவசாயிகள் கைவிடணும், எந்தெந்த காரியத்தெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு தான் நான் இன்னைக்கு வந்தேன் முக்கியமாக. ஏன்னா ஆடி பிறந்த இந்த நேரத்தில் இந்தந்த காரியத்தெல்லாம் விவசாயிகள் தயவு செய்து செஞ்சிடாதீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கறதுக்காக வந்தேங்க. இந்த ஆலோசனை கொடுக்க உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எங்களோட குழுல வந்து பாத்தீங்கன்னா நான் சார்ந்து இருக்கக்கூடிய டெலிகிராம் குரு குழுக்கள் வந்து அறுபத்தி ரெண்டு குழு இருக்குங்க. அதுல என்னுடைய தனிப்பட்ட குழு வந்து முப்பத்தி மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது பேரை கொண்ட பத்து எண்ணிக்கையிலான குழுக்கள் நாங்க வச்சிருக்கோங்க. அது இல்லாத ஒரு ஐம்பத்தி ரெண்டு குழுல நான் உறுப்பினராக இருக்கேங்க. வாட்ஸ்அப் குழுல நானூத்தி ஆறு குழுல நான் இருக்கேங்க. தமிழ்நாடு, பிற மாநிலங்கள் மற்றும் பிற நா பிற நாடுகளோட குழுல இருக்கேன். என்னிடம் விளைநிலம் இல்லைனாலும் நீங்க படுற கஷ்டத்தெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். பூண்டு விளைவிக்கிறவங்கள இருந்து, கேரட்டு விளைவிக்கிறவங்கள இருந்து, உருளைக்கிழங்கு பண்றவங்கள இருந்து, மலையடி வாரத்துல எல்லாரும் சொன்னதை நம்பி மரம் வச்சவங்கள இருந்து, ஆடு மாடு பரன்ல வகை வளர்க்குறேன், மாடு கொட்டகை போட்டேன் அப்படின்னு சொன்னவங்கள இருந்து, ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படின்னு மீன் வளர்க்க ஆரம்பித்தேன், மீன்ல இருந்து கீழே விழுகிற சாணம் எரு வந்து அடுத்த கோழிக்கு பயன்படும், கோழியோட எரு வந்து இதுக்கு பயன்படும், அதோடது அதுக்கு பயன்படும் அப்படின்னு சொன்ன பல்வேறு முறைகளை செஞ்ச நபர்களையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தனி நபர்களையும் பார்க்குறேன். என்கிட்ட நான் விவசாயம் இயற்கை விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கெமிக்கல் போடுறவங்களையும் பார்க்குறேன், கெமிக்கல் போட்டுக்கிட்டு நான் இயற்கை விவசாயம் தாங்க செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எதுவாக இருந்தாலும் என்னுடைய ஒரே ஒரு ஆசை என்ன அப்படின்னு சொன்னால், விவசாயி ஜெயிக்கணும், விவசாயம் செய்யல, விவசாயத்திலிருந்து உங்களுக்கு லாபம் வரணும், ஒவ்வொரு விளைச்சலையும் லாபம் வரணும். நிறைய பேரை நான் என்ன பார்க்குறேன்னா, நாங்க சொன்ன முதல் காரியத்தை செய்யறப்ப நல்ல லாபம் வந்துருது, இரண்டாவது காரியத்துல நஷ்டப்படுறாங்க. அந்த இடத்துல என்ன நடக்குது? அந்த முதல் காரியத்துக்கும் இரண்டாவது காரியத்துக்கும் என்ன நடக்குது? முதல் காரியம், எனக்கு ஒரு விஷயம் தெரியலன்னு சொல்லுங்க, செய்யறேங்க சார், இன்னைக்கு இதை போட்டேன் சார், நாளைக்கு என்ன சார் போடணும், இந்த வாரம் வெள்ளிக்கிழமை என்ன சார் போடணும், சரி அடுத்த வாரம் புதன்கிழமை என்ன போடணும், கரெக்டு, எதை தெளிக்கணும், கேட்டு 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 செய்கிறாங்க. இந்த வெளியில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா நெல் வகை ஒன்று, இது மாதிரி இருக்கக்கூடிய அக்ஷயா பொன்னி ஒருத்தர் போட்டார் இங்கனக்குள்ள இருக்க முசிறியில். அந்த கம்பெனிக்காரங்க சொல்றதே ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ தான் சொல்றாங்க. என்னுடைய ரகம் ஒரு ஏக்கரில் போட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ வருங்கிறாங்க. அந்த தம்பி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிலோ எடுத்தார். மிஷினில் நெல் எடுக்கிறாங்க, பத்து சதவீதமா அஞ்சு சதவீதமாவது கீழே விழுகும். கீழே விழுந்தது போக மூட்டை பிடிச்சதை நிறுத்து காட்டுறாரு. என்கிட்டயே பதிவு இருக்கு, ரெண்டா பில்லு போ வித்த பில்லை கையில் வச்சிருக்காரு. அப்ப ஒரு கம்பெனிக்காரங்க சொல்லக்கூடிய விளைச்சலை விட கூட எடுக்க முடியுது ஒரு தடவை. இரண்டாவது தடவை என்ன நடக்குது, அவர் கேட்கல. ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஒரு நாள் அலுவலகத்தில் உட்காந்துருக்கப்ப அவரை பத்தின ஞாபகம் வந்துச்சு திடீர்னு எனக்கு. அப்படியே ஒருத்தர் உங்களை உங்க ஒவ்வொருத்தரை பத்தியும் நான் ஒரு புரிதல் வச்சிருப்பேன். உங்க எல்லாரையும்லாம் என்னோட பேரா இருக்காதுங்க, ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்குலாம் ஒரு கோடு போட்டு வச்சிருப்பேன். எங்கடா அந்த கோட் நம்பர் போட்டவரை ரொம்ப நாளாக காணமே, பேசலையே அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த தம்பிக்கு ஃபோன் பண்றேங்க. என்னப்பா போட்டிருக்க அப்படின்னா, எள்ளு போட்டிருந்தேன் சார், சரியா வரல. எள்ளு போட்டிருந்தேன், சரியா வரல. இன்னொரு துண்டு இடம் இருக்கேப்பா, அதில் என்னப்பா போட்ட அப்படின்னு, மக்காச்சோளம் போட்டேன் சார், புழு அடிச்சிருச்சு. ஏன் தம்பி ஒன்றும் கேட்கல? இல்லை சார், நானா அந்த இது போட்டு அடிச்சிடலான்னு பார்த்து கொடுத்தேன் சார், அது கேட்கவே இல்லை. அவருக்கு என்ன புரியலை தெரியுங்களா? புழுவுக்கு எந்த மருந்து தரணும், அழுகலுக்கு எந்த மருந்து தரணும். புழு வந்திருக்கிறதுக்கு அழுகல் மருந்தை கொடுக்குறாரு, மொத்த இலையும் சாப்பிட்டுருச்சான். அது அவ்வளோ அப்படியே போயிருச்சு சார், விட்டுட்டேன் சார். இங்கே வந்திருக்க விவசாயிகள் எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் கெமிக்கல் பண்ணுறீங்களோ இயற்கையில் பண்ணுறீங்களோ, என்னுடைய ஒரே ஒரு விண்ணப்பம் என்ன அப்படின்னா, செய்யக்கூடிய விவசாயத்தை தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க. எப்படி தெரிஞ்சுக்கணும்? பருவநிலைக்கேற்ற மாதிரி தெரிஞ்சுக்கணும். பருவநிலைனா என்ன? ஆங்கில மாதங்கள்ல சொன்னா பனிரெண்டு மாதங்கள்ல போன வருடத்தோட டிசம்பர் மாதம் மழை பெஞ்ச உடனே டிசம்பர் முப்பத்தொன்னுக்கு அப்புறம் மழை பெய்யக்கூடாது. இதான் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது. ஐப்பசி மாதம் அடைமழை, அதுக்கு அடுத்த மாதம் பனி தான் இருக்கணும். ஆனால் நமக்கு மழை எது வரலும் பெய்யுது? டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரலும் இருபத்தி ரெண்டாம் தேதி வரலும் பெய்யுது. பனி எப்போ இருக்கணும்? எனக்கு தெரிய பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் இருக்கணும், அல்லது மார்ச் முதல் வாரம் வரலும் இருக்கணும். இந்த நேரத்தில் என்ன நடக்குது? பனியோட அளவு குறைஞ்சு போயிடுதுங்க. இருபத்தி ஆறாம் தேதி வரல இருக்க வேண்டிய பனி பத்தொன்பது இருபது தேதியிலே முடிஞ்சு வெயில் ஆரம்பிச்சிருது. காலையில வெய்ய பனி, மதியம் பார்த்தா உக்கிர வெயில், சாயந்தரம் பனி, இந்த அளவுக்கு போயிருது. இது எப்ப இருக்கணும்? மார்ச் பத்தாம் தேதி இருக்க வேண்டிய வானிலை பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதிக்கு போயிருது. எப்ப உக்கிரமான வெயில் அடிக்கணும்? சித்திரை ஒன்று. எப்ப அடிக்குது? மார்ச் பதினஞ்சுல இருந்தே அடிக்குதுங்க. சித்திரை பட்டத்துக்காக பதினாலாம் தேதிக்காக நம்மளுடைய ஐம்பது வருட வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா மழை எப்படி பெய்யுது? பதினாலாம் தேதி மழை நமக்கு சித்திரை பிறக்குதுன்னா பன்னெண்டாம் தேதி ஒரு மழை வரும். ரெண்டு மூணு நாள் விட்டு உழுவாங்க. உழுததுக்கு அப்புறம் திருப்பி ஒரு மழை வரும். எப்ப? மார்ச் இது மே மாதம் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி. அது வளரணும், ஆரம்பத்தில் வளரணுங்கிறதுக்காக ஒரு மழை வரும். திருப்பி எப்போ வரும்? மே மாத கடைசியில் வரும், பூக்கிற நேரத்தில் அல்லது பூவுக்கு கொஞ்சம் முந்தைய காலத்தில் பயிருக்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்துல ஒரு மழை வரும். அதுக்கப்புறம் ஜூன் மாதம் மழை வரும். இப்படி தாங்க இருந்தது. அதற்கடுத்து என்ன நடக்கணும்? ஜூலை மாதம் உங்களுக்கே தெரியும், போன மாசத்தோட பதினைந்து தேதிக்கெல்லாம் வானிலை ஆராய்ச்சி நிலையமே சொல்லணும், தென்மேற்கு பருவமழை முடிஞ்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லணும். இந்த வருஷத்துல இதுவரையிலும் சொல்லலை, சரிங்களா? அதற்கப்புறம் என்ன நடக்கணும்? உக்கிரமான வெயில் இருக்கணும் அல்லது இளம் வெயில் இருக்கணும். அப்படி இருந்தா தான் வடகிழக்கு பருவமழை முறையா இருக்கும். எப்ப இருக்கணும்? அக்டோபர் பத்து தேதியில் இருக்கணும். ஆனா இப்ப எப்ப பெய்யுது? நவம்பர் இருபத்தி ஆறு தேதிக்கு தான் வடகிழக்கு பருவமழை செட் ஆகுது. பதினாலு ஒரு உழவு மழை பெய்யணும். பதினாலு ஒரு உழவு மழை பெய்யணும் வடகிழக்கு பருவமழையில். அஞ்சு மழை பெய்யுது அல்லது நாலு மழை பெய்யுது. எப்படி ஒரு மழை மூணு உழவு மழை அஞ்சு உழவு மழையா பெய்யுது? இதெல்லாம் தாங்க நம்ம முன்னாடி இருக்க பருவநிலை மாற்றங்கள். ஒவ்வொரு காலத்திலையும் நம்ம பயிர்களில் என்னென்ன விதமான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற அடிப்படை புரிதலை மட்டும் இன்னைக்கு தயவுசெய்து தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிருங்க, சரிங்களா? வீட்டில் நிறைய வேலைகளை விட்டுட்டு இங்கே வந்து உக்காந்துருக்கீங்க. என்னுடைய ஒரு சில அடிப்படை செய்திகளை மட்டும் மனசில் ஏற்றிக்கங்க, அல்லது மனசில் ஏற்றுனதை அதுக்கப்புறம் இன்னொரு நேரத்தில் கேள்வியாக கேட்கணுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இங்கே வந்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு என்னுடைய பணிவான விஷயம் இதுதான். ஒவ்வொரு விவசாயி வீட்லேயும் இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களோ செயற்கை விவசாயம் பண்ணுறவங்களோ என்ன இருக்கணும் தெரியுமா? மழை பெஞ்சு முடிஞ்சோடனே, மழை பெய்து முடிந்தால் உங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா உடனடியாக நம்ம நிலத்துல இருக்க சத்து வெளியே போயிருச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். மழை பெய்தவுடன் என்னுடைய நிலத்துல இருக்க சத்து வெளியே போயிருச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். மழை எப்போ முடியுதோ, மழை முடிந்த உடனே அந்த மண்ணுக்கு வேணுங்கிற சத்துக்களை உடனடியாக கொடுக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. முதல் காரியம். இது எப்படி தெரியும்? உங்கள் செடியை உங்கள் வரப்பில் நின்று இப்படி பார்த்தீங்கனாலே பச்சைக்கு பதிலாக ஒரு மஞ்சள் தெரியும். அந்த மஞ்சள் கலர் தெரிஞ்சாலே மண்ணில் இருக்க சாம்பல் சத்து வெளியே போயிருச்சுன்னு அர்த்தம். சாம்பல்ங்கிறது எப்படி இருக்கும்? கையில் தேய்ச்ச சாம்பலை இப்படி தூக்குன்னு தூவி விட்டிங்கன்னா அப்படியே தூசியாக பறந்துடும். எப்படி காற்றுல தூசியாக பறக்குதோ மண்ணுக்குள்ளேயும் மண்ணில் தண்ணி அளவுக்கு மீறி பாய்ச்சுனா அந்த ஓட்டைக்குள்ளேயே இறங்கி கீழே போயிடும். சாம்பல் சத்து தமிழ்நாட்டில் பொதுவாக நிலத்துல இல்லாத முக்கியமான சத்து சாம்பல் சத்து. நம்ம விளைச்சலுக்கு ஏன் கஷ்டப்படுறோம் அப்படின்னா நம்மகிட்ட நிலத்துல சாம்பல் சத்து இல்லைங்க. யாராவது மண் பரிசோதனை அட்டை வச்சிருப்பீங்க, வீட்டுக்கு போனோடனே பாருங்க, இந்த இடது கை பக்கம் போட்டிருப்பாங்க தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துன்னு போட்டிருப்பாங்க. யாராவது பாருங்க அதுல எவ்வளவு போட்டிருக்காங்கன்னு. என்ன போட்டிருக்கணும்? முன்னூத்தி ஐம்பதுன்னு போட்டிருக்கணும், முந்நூறு போட்டிருக்கணும், குறைஞ்சபட்சம் ஒரு இரநூத்தம்பதாவது போட்டிருக்கணும். ஆனா என்ன போட்டிருப்பாங்க? பதினஞ்சு, பதினாறு, நாற்பது, ஐம்பது, ரொம்ப மோசமாக போனால் நூறுன்னு போட்டிருப்பாங்க. இல்லாத சத்து சாம்பல் சத்து. சாம்பல் சத்தை புரிஞ்சுக்கணும்னா என்ன அர்த்தம்? சாம்பல் வந்து கட்டமைப்புக்கான, விவசாயத்தோட கட்டமைப்புக்கான சத்து. நான் நிற்கிறேன்னா என் முதுகு எலும்பு நேராக நிற்கணும் அப்படின்னா முதுகெலும்பு நேராக நிற்கணும். என் கை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா, என் பயிர் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா ஒரு சத்து வேணும்னா அதான் சாம்பல் சத்து. இல்லைன்னா சத்து இல்லை, சத்து இல்லைன்னா ஒரு காய் வராது, சத்து இல்லைன்னா பழம் வராது, சத்து இல்லைன்னா இன்னைக்கு காலையில் நான் வர்ற வழியெல்லாம் பார்த்தேன், எல்லா தேக்கு மரமும் இப்படி நிற்கிது, தேக்கு மரம் இப்படி நிற்கிது. அதுக்கப்புறம் பார்க்குறேன் சா சவுக்கு மரம் எல்லாமே சாஞ்சு கிடக்கு. அடிப்படையில் அந்த சத்து இல்லைங்கிற இருக்காது, மழை பெஞ்ச உடனே இருக்காது, அதை தெரிஞ்சுக்கங்க. இதை நீங்கள் அடுத்து எப்போ பார்க்கணும்? இப்போ ஜூன் மா ஜூலை மாதம் முடிஞ்சு எல்லாரும் அதை கவனிச்சிருப்பீங்க, அல்லது கவனிங்க. இனிமேல் இனிமேல் எப்போ கவனிக்கணும்? ரொம்ப கவனமாக இருக்கணும். அது நெல் முதல் அனைத்து வகை பயிரில் எப்போ கவனமாக இருக்கணும்? ஜனவரி மாதம், டிசம்பர் மாதம் மழை முடிஞ்ச உடனே நான் இதெல்லாம் செஞ்சிடணும் அப்படிங்கிறத அப்போ செஞ்சிட்டிங்கன்னா சம்பால ஜெயிச்சிருவீங்க. கெமிக்கலில் இருக்கிறவங்க எப்படி தப்பிப்பாங்க அப்படின்னா பொட்டாஷ் போடுவாங்க. அது எப்படி போடுவாங்க? அவங்க ஐம்பது கிலோ போடுன்னு சொன்னால் இவங்க மூட்டையை தூக்கி ரெண்டு மூட்டை மூணு மூட்டையை தூக்கிடுவாங்க. பயன்பட்டது போக அது அங்கே இருக்கும். அதனால் அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நம்ம மாட்டிக்குவோம் இயற்கை விவசாயத்தில். இது முதல் காரியமா. இதோட சேர்ந்த இன்னொரு விஷயம் இருக்கு. மழை பெஞ்சு பெஞ்ச பெஞ்சிட்டு இருக்கப்பே மழை பெஞ்சிட்டு இருக்கப்பே தண்ணீர் வந்து தேங்கி நிற்கிது பார்த்தீங்களா? நிற்கிறப்ப என்ன நடக்கும் தெரியுமா? பூமிக்குள்ள ஒரு அழுகல் கிருமி எல்லாரோட நிலத்துலையும் இருக்கு. இப்போ சளி பிடிக்குது இல்லைங்களா? நமக்கு சளி பிடிக்குதுல்ல, எப்படி பிடிக்கும்? எல்லார் மூக்குலையும் இப்போ கை வச்சோம்னா ஈரம் இருக்கு, ரைட்டா? இது மாதிரி பூமிக்குள்ள அழுகல் கிருமி எல்லாரோட நிலத்துலையும் இருக்கு. எப்போ அதிகமாகும்? சும்மா இருக்க மாட்டாம நான் ரோட்டில் விற்கிற ஐஸ்கிரீமை வாங்கி சாப்பிட்றேன். சாப்பிட்ட உடனே என்ன ஆகிடும்? அந்த சாப்பிட்ட அந்த பொருளில் இருக்கக்கூடிய கிருமிகள் என் உடம்புல சேர்ந்து இந்த இடத்துல இருந்து இங்கே போய் இங்கே போச்சுன்னா இருக்கக்கூடிய நூறு எண்ணிக்கையிலான கிருமியை ஆயிரமா மாத்துது, பத்தாயிரமா மாத்துது, ஒரு லட்சமா மாத்துது இந்த இடத்துல. அப்பதான் இந்த நம்ம இப்படிங்கிறோம், தும்முறோம், சீந்தி போடுறோம், ரைட்டா? இதுதானுங்க மழை முடிஞ்ச உடனேயும் நடக்கும். காலையிலேருந்து மூணு பேர் கேட்டீங்கல்ல, மழை பெய்தவுடன் என்னுடைய செடிகள் சாஞ்சு செத்து கீழே உழுகுது, செத்து கீழே உழுகுது. நான் பத்து வருஷமா பார்த்து பார்த்து வளர்த்த மாமரம் நின்றுக்கிட்டு இருந்துச்சுங்க, என்னன்னு தெரியல, அப்படியே சாஞ்சு கீழே விழுந்துச்சுங்க. பப்பாளி நல்லா வளர்ந்துட்டு இருந்துச்சுங்க, என்னமோ த மண்ணும் செடியும் தொடுற இடத்துல ஏதோ ப்ரௌன் ப்ரௌனாக கோடா வந்துச்சு, அப்படியே ஆடிச்சு கீழே விழுந்துருச்சு. கத்திரிக்காய் செடி நின்றுட்டு இருந்தது, கீழே விழுந்துட்டது. ஒரு பத்து வருட மாமரம் கீழே விழுந்ததுன்னா நம்மளுக்கு எவ்வளோ பெரிய இழப்பு அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் நம்ம என்ன செய்யணுங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். மழை பெய்யுது, மழை பெஞ்சோடனே என்னுடைய காலுக்கு கீழே பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள், கெட்ட நுண்ணுயிர்கள், அழுகல் கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் கொஞ்சோண்டு இருக்கு, ஈரத்தில் கொஞ்சமாக பெருகுது, இன்னும் பெருகுது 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 பெருகுது. மழை முடிஞ்சிருச்சு, இது பெருகிருச்சு, மழை தண்ணி நின்றுச்சு, இவ்வளோ நுண்ணுயிரிகள் இருக்கு. நுண்ணுயிரிகள் உணவு சாப்பிடணும். எதை சாப்பிட்றது, எதை சாப்பிட்றதுன்னு தெரியாம எதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா மண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய அழுகல் அழுகல் தரக்கூடிய இலைகள் தலைகள் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு கீழே இருக்கும். இது வந்து மழை நின்னதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வோம்? இப்போதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி மழை நின்றுச்சு, மண்ணில் ஈரம் இருக்கியா, கவலைப்படாத, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதும்மா, நம்ம அப்புறம் தண்ணி பாய்ச்சிக்கலாம். அந்த தண்ணி பாய்ச்சுறதை தள்ளுறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல என்ன நடக்கும்னா இது எதை சாப்பிட்றதுன்னு தெரியாமல் வேற கடிச்சிரும். அந்த வேற கடிக்கிறப்ப தான் நல்லா நிற்கக்கூடிய அந்த செடி எல்லா செ எல்லா இலைகளும் அப்படியே தொங்கும். ஒரே நாளில் தொங்கும், அடுத்த நாள் கீழே விழுந்துரும். பார்த்துருக்கீங்களா? இதுதான் அது. மழை பெய்தவுடன் மண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய நூறு புழுக்கள் நெமட்டோடு அதிகமாகும். அதிகமாச்சுன்னா வேற கடிக்கும். வேற கடிச்சா செடி இருக்காது, அழுகி போய் செத்து போயிடும். என்ன செய்யணும்? இரநூறுபா தீர்வு, இரநூறுபா தான். எந்த இடமா இருந்தாலும் ஒரு ஏக்கர் நிலத்துக்கு தீர்வு இரநூறுபா. என்ன கொடுக்கணும்? நுண்ணீரிகள் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறையில் விற்கிறாங்க, அல்லது வெளியில் இருக்க கடைகளில் விற்கிறாங்க. இரநூறுபாங்க ஒரு லிட்டர். ட்ரைகோடர்மா விரிடி ஒன்று அந்த திரவங்க, அல்லது சூடோமோனாஸ் எல்லா ஊர்லேயும் விற்பாங்க. ரெண்டு. பேசிலஸ் சப்ஸ்டிலஸ் மூணாவது, பேசிலோமைசிஸ் நாலாவது. இந்த நாலு திரவத்தில் ஏதாவது ஒன்றை தயவு செய்து வாங்கி வச்சுக்கிட்டு தண்ணியில் கலந்து மழை ஒரு மழைக்கும் இன்னொரு மழைக்குமான இடைப்பட்ட நேரத்தில் வாளியில் எடுத்துகிட்டு போய், இந்த ரூம் தான் ஒரு ஏக்கர் அப்படின்னா நான் தனி ஆளுங்க, எனக்கு வந்து உதவிக்கு யாரும் இல்லை, சரியா சாமி, உதவிக்கு ஆள் இல்லை, நூறு நாள் வேலைக்கு போயிட்டாங்க ஆளுங்க, என் தோட்டத்தை பார்த்துக்க ஆள் இல்லை அப்படின்னாலும் தனி மனுஷனா என் பயிரை காப்பாற்றணும்னு வாளியில் எடுத்துகிட்டு போய் குளிக்கிற மக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த மக்கில் எடுத்துகிட்டு இப்படியே ஊற்றிக்கிட்டே போகலாங்க. இதை செய்யலாமா? ஊற்றிக்கிட்டே போகிறது. பூமிக்குள்ளே இருக்க ஈரத்தில் அதுவாக பரவிக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த செவுரு இருக்கு இல்லைங்களா, இந்த செவுத்துலேருந்து ஒரு அஞ்சடி தள்ளி நான் ஊற்றிக்கிட்டே போகிறேன்னு வைங்களேன், அந்த பக்கம் அஞ்சடி பரவிடுங்க, இந்த பக்கம் அஞ்சடி பரவிடும். திருப்பி நான் அந்த இடத்துல ஊற்றுறேனுங்க, இது பரவுங்க. நம்ம இது மருந்தடிக்கிறோம் இல்லைங்களா, அதே டெக்னிக் தான். இதை மட்டும் ஒரு இரநூறுபா கொடுத்துட்டா எவ்வளோ பெரிய நன்மைகள் கிடைக்கும். ஜனவரி மாதம் அப்பவும் அதே மாதிரி ஜூலை பதினைந்து தேதிக்கு அப்புறம், ஜூலை பதினைந்து தேதிக்கு அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய காலத்துலேயும் நம்ம பயிரில் விளைச்சல் அதிகம் வரணும்னா முதல்ல மண்ணில் இருக்கக்கூடிய அழுகல் கிருமிகளை சரி பண்ணணும், ஊற்றி விடணும், முதல் காரியம். இரண்டாவது காரியம் என்ன பண்ணணும்? இந்த டைமில் இன்னொரு இரநூறுபா என்ன கொடுக்கலாம்? உங்கள் அக்ரி ஆஃபீஸில் விற்கும், வெளியில் விற்கும், பொட்டாஷ் பாக்டீரியா.
அது சாம்பல் கொடுக்கக்கூடியது, நேரடி சாம்பல் கொடுக்கக்கூடியது. இதை கலந்து அதில் ஊற்றலாம். என்னால் ஒரு தடவை தாங்க நடக்க முடியும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சும்மா சும்மா நடந்து கொடுக்க முடியாது. கலந்துக்கங்க எல்லாத்தையும், நான் சொல்கிறது எல்லாத்தையும் கலந்துக்கங்க. ஒரே தடவை ஊற்றுங்க, ஆனால் ஊற்றுங்க. நம்ம விவசாயத்தில் ஜெயிக்கணும்னா நோய் இல்லாத பயிர்களை உருவாக்கணும், பூச்சிகள் கடிக்காத பயிர்களை உருவாக்கணும். அதற்கு நம்ம என்னென்ன காரியங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் தயவுசெய்து அப்படியே யோசிச்சு பார்த்துக்கங்க.